அது நடக்க வாய்ப்பு இல்லைங்க. அப்படி நடக்க அந்த திருடெல்லாம் போயிருக்காதுங்க. நகையே வச்சிருக்காங்க, கேப் மாதிரி சிரிக்கீங்க அவங்க கிட்ட, எதுவுமே இருக்காது. போயிருக்காதுங்க. நகையே வச்சிருக்காங்க, கேப் மாதிரி சிரிக்கீங்க அவங்க கிட்ட, எதுவுமே.
அரசியல் பின்புலம் மிக்கவர்கள், பணபலம் ஆள்பலம் மிக்கவர்கள், அவர்களே ஆட்டி படைத்த இந்த நிகிதா சாதாரணமாக ஒரு காவலாளியுடைய கொலையில் சிக்கி சின்னாபனமாகியுள்ளார். யானைக்கும் அடி சறுக்கும் என்பது தான் இந்த நிகிதா நிகிதா விஷயத்தில் உண்மையாக இருக்குது. இந்த நிகிதா விவ விவகாரத்தை தோண்ட தோண்ட இன்னும் என்னெல்லாம் வெடிக்குமோ என்று தெரியவில்லை.
தாலி கட்டுவா, ஓடி போயிடுவா. வரதட்சணை கேஸு. என்னை மேடையிலே வச்சு ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க. மேடையிலே வச்சு எனக்கு தா என்ன நகை கம்மியாக இருக்குன்னு கேட்டாங்க. அவர் இதை சொன்னார், இதை சொன்னார்னு சொல்லி இந்த பெட்டிஷன்லாம் படித்து பார்த்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நபர்கள் சட்டத்தை தவறாக பயன்படுத்திக்கிட்டு, ஆளுமையை தவறாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு வதி அதிகாரமற்றவர்களை அச்சுறுத்ததை இவங்க வேலையாக வச்சுருக்காங்க. இவங்களை இதோடு முடிச்சிடணும், இவங்களை இதோடு முடிச்சிடணும். எனக்கு இது நிகிதான்ற ஒரு லேடியை எனக்கு இருபத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும். அவங்க செய்த திருமண மோசடியில் நானும் பாதிக்கப்பட்டவன். நான் அப்போ நான் சின்ன ஆள், இந்த அளவுக்கு கிடையாது. அவங்க வந்து திருமணம் செய்து எல்லாத்தையும் ஏமாற்றி தாலி கட்டிட்டு ஓடிட்டு வரதட்சணை கேஸு கே போட்டுட்டு அவங்க வ வழக்கு தொடர்ந்து அந்த குடும்பத்தை அளவு அளவுலப்படுத்தி அவங்க பத்து லட்சம் இருபது லட்சம்ன்றது ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி நாலில் பெரிய காசு. அதெல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்காங்க. நிறையா இடத்துக்கு தெரியும். நான் தைரியமாக என்றைக்குமே நான் ஓப்பனாக பேசக்கூடியவன், நான் சொல்கிறேன். மற்றவங்க யாரும் சொல்லலை. எனக்கு இந்த நிக்கிதான் தெரிஞ்சிருந்தால் சொல்லியிருப்பேன். இந்த வழக்கே பொய்யான வழக்காக இருக்கும். இது கண்டிப்பான முறையில் இவங்க பணமும் நகையெல்லாம் தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஏதோ அந்த பயலுக்கு வாக்குவாதம் வந்திருக்கும், அந்த இதில் இதை வந்து பழி வாங்கியிருக்கான். அதனால் இந்த நிக்கிதான்றவ ஒரு குடும்பமே சீட்டிங் குடும்பம். பல்வேறு குடும்பங்களில் வேலை வாங்கி தருவதாக மிரட்டியிருக்காங்க. அவங்க அப்பாவே என்கிட்ட பத்து லட்சம் வாங்கிட்டு தான் அவங்க வந்து டைவர்ஸ் கொடுத்தாங்க. அது வரைக்கும் இந்த சட்டத்தை வந்து நான் எப்பயுமே அடிக்கடி நான் கோவப்படுறதுக்கு காரணம், பெண்ணுன்னா அதை ஆராயாமல் எல்லாத்துக்கும் கேஸ் போடுறது. ஆராயாமல் கேஸ் போட்டுட்டு அவங்க எழுதி கொடுக்குறதெல்லாம் பெட்டிஷனாக எடுத்துக்கிட்டு அவங்க எழுதி கொடுக்குற கதையெல்லாம் நம்பிக்கிட்டு ஒரு குடும்பங்களை சித்திரவதை பண்ணுறதை வந்து நான் அன்னைக்கு ஏற்பட்ட வழி இன்றைக்கி இந்த குடும்பமும் ஏற்பட்டிருக்கு. இவ எழுதி கொடுக்குறது இவ வாய்மொழியில் சொன்ன கம்ப்ளைண்ட்டாக வச்சு ஒரு அஜித்ன்ற ஒரு பையன் செத்துருக்கான். அதனால் அந்த நீதிமன்றத்தில் மேலே இருக்க அந்த மரியாதையை பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை இவ அடிக்கடி தவறாக பயன்படுத்துவாள். பெண்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை இவ அடிக்கடி தவறாக பயன்படுத்தி இவ வந்து பல்வேறு விஷயங்களில் தப்பு பண்ணுறா. காரணம் பெண் பெண்ணுன்னுவா, நான் படிச்சிருக்கேன், டாக்டரேட், டாக்டரேட்டில் பிஹெச்டி. அதனால் வந்து காவல்துறையில் செல்வாக்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் இவங்களுக்கு காவல்துறையில் அதிக செல்வாக்கு இருக்குது. இது எப்படி செல்வாக்கு வருதுன்றத வழி தான் தெரியல இவங்களுக்கு.
நிகிதாவோட அப்பா வந்து ஒரு அரசு இதில் வந்து நல்ல பவர்ஃபுல்லான போஸ்டிங்கில் இருந்தவராக சொல்கிறாங்க. இவங்க அம்மாவும் அரசு ஊழியர்னு சொல்கிறாங்களே சார்.
சப் கலெக்டராக இருந்தாருங்க. இந்த ஆளோட ஜெயபெருமாள் சப் கலெக்டராக இருந்தார். அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சுக்கிட்டு இந்த அம்மாவும் சிவகாமியும் அரசு வேலையில் இருந்தாங்க. இந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கடி இது மாதிரி மக்களை அச்சுறுத்துறது, பயங்காட்டுறது, வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறது, அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறது, இப்படியே ஏமாத்துறது தான் அவங்களுடைய வேலை.
உங்களுக்கு நிகிதாவுடன் எப்போது சார் திருமணம் நடந்தது?
நாலு ஆகஸ்ட் இருபத்தொம்போது மாஸ்டர் மகாலில் என்னுடைய மேரேஜ் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விஐபி வந்தாங்க. அவங்க சைட்லேருந்து வந்தது வெறும் பதினஞ்சு பேர் தான்.
அந்த அளவுக்கு அரசியல் பின்புலம் மிக்கவரா சார் இந்த நிகிதா? ஏன்னு கேட்குறீங்கன்னா, ஒரு அரசு துறையே நிகிதாவை காட்டி வேலை செய்யுது. என்னன்னு கேள்வி கேட்காம ஒரு எஃப்ஐஆர் கூட போடாமல் அடித்து கொலை செய்கிற அளவுக்கு இன்றைக்கி காவல்துறையும் பின்புலமாக இருந்திருக்குன்னா என்ன சார் அர்த்தம்?
ஆனால் அன்னைக்கு இன்றைக்கி இருக்க ஹராஸ்மெண்ட்டு அன்னைக்கு இருந்துச்சு. இன்றைக்கி என்ன ஹராஸ்மெண்ட் இருந்துச்சோ அன்னைக்கு எனக்கு இருந்துச்சு, என் குடும்பத்துக்கே இருந்துச்சு. அன்னைக்கு நான் அம்புட்டுக்கும் அரசியல் செல்வாக்கு எங்கள் அண்ணன் அட்வொகேட்டாக இருந்துமே எங்களால் சமாளிக்க முடியல. அந்த அளவுக்கு அன்றைக்கி திருமங்கலத்தில் இருந்த டிஎஸ்பி ராஜராஜனாக இருக்கட்டும், எல்லோரும் இருக்கட்டும், மதுரை எஸ்பியாக இருக்கும், புதுக்கோட்டை எஸ்பி, அன்னைக்கு இது கோயம்புத்தூர் எஸ்பி, இவங்க எல்லாம் அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட். எதனால எப்படி இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஆனால் இந்த ஆளுமை இப்போ வரைக்கும் இருக்குது. அதான் என்னன்னு தெரியுது. என்ன அவங்க அப்போ வந்து சத்தமெல்லாம் பேக் டோரில் வந்து பத்து லட்சம் வாங்கி தான் எனக்கு டைவர்ஸே கொடுத்தாங்க. இது புரோக்கர் மூலியமாக போகக்கூடாதுன்றதுக்கு நம்மளே நிறைய அனுபவிச்சுட்டோம் அதில்.
இந்த நிகிதா விவகாரத்தில் பரவலாக வேற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு துறையை பொறுத்தவரை, குறிப்பாக காவல்துறையை பொறுத்தவரை ரிட்டையர் ஆனவங்களுக்கு எந்தவித மதிப்பும் மரியாதையும் எப்போதுமே கொடுக்க மாட்டாங்க இந்த காவல்துறையினர். அது பொதுமக்களான இந்த பொதுமக்களுக்கு என்ன மரியாதை கிடைக்குதோ அதுதான் ரிட்டையர் ரிட்டையர் ஆனாலும் அதுதான் நிலமை. அப்படி இருக்கும்போது நிகிதாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு மரியாதையும் போலீஸ் சொன்னோம்னா செய்கிற அளவுக்கு உள்ள நடவடிக்கை எது எந்த எல்லைக்கு வேணால் போகலான்ற ஒரு நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு காவல்துறை இப்போ இருக்குன்னா, இது வேறு ஏதோ ஒரு பின்புலத்தோட இந்த பெண்மணி இருக்கிறாங்க என்பது தான் உண்மை. இதுதான் இப்போ மீடியாவில் பேச தொடங்கியிருக்கு.